ஹாய், என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு thank you. பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி இது என்ன தெரியுதா? என்னடா மறுபடியும் மருதாணியோடையே வந்துட்டான்னு பார்க்கிங்களா? என் ஃப்ரெண்ட்ஸு உனக்கு மட்டும் எப்படி நல்லா செவக்குது, எங்களுக்கெல்லாம் செவக்கவே மாட்டேங்குதுன்னு கேட்டாங்க. அதான் அவங்களுக்கு மட்டும் சொல்லாமல் உங்களுக்கும் யூஸ் ஆகும்னு வீடியோவில் சொல்கிறேன். வீட்டுக்கு வந்து எங்கள் ஆச்சிக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன். எங்கள் ஆச்சி தான் ரெண்டு மூணு டிப்ஸ் சொல்லியிருக்காங்க. அதை நான் வரிசையாக சொல்கிறேன் உங்களுக்கு ஒன்று ஒன்றா. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி எந்த குச்சுமே இல்லாமல் அப்புறம் விதைகள்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்து லைட்டாக தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்து மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைங்க. ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் லெமன் ஜூஸ் ஊற்றிக்கோங்க. அடுத்து ஒரு ஸ்பூன் ஒயிட் சுகர் போட்டுக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அடுத்து நம்ம நைட்டு வேறு வைக்கமா, அதனால சளி பிடிக்குமா, அதுக்கு இந்த மாதிரி தைலம் இருக்கா, இது ஒரு நாலு சொட்டு ஊற்றிக்கோங்க. இது ஊற்றுனா நல்லா செவக்கவும் செய்யும், சளியும் பிடிக்காது. இந்தா எங்கள் ஆச்சி சொன்ன டிப்ஸ் மாதிரி எல்லாத்தையும் போட்டு அரைச்சிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி நைட்டு வச்சுட்டு நாளை காலையில் எப்படி பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு காமிக்கேன். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். என் ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்கிறேன். நீங்கள் வச்சு பார்த்துட்டு இது நல்லா செவந்துருந்துச்சுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ டார்க்காக பிடிச்சிருக்குன்னு? இதை அப்படியே போய் கழுவிடாதீங்க. இந்த காஞ்ச மருதாணியெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்து எடுத்துட்டு அடுத்து ஒரு டிப்ஸ் இருக்குது, அது சொல்கிறேன். இந்த தேங்காய் எண்ணெயை நீங்கள் காஞ்ச மருதாணியெல்லாம் எடுத்துகிட்டு உங்கள் கையில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணிடுங்க. இந்த தேங்காய் எண்ணெய் எதுக்கு யூஸ் பண்ணுறோன்னா, நம்ம வச்ச மருதாணி ரொம்ப நாள் அழியாமல் இருக்கும். அதுக்கு அப்புறம் அப்புறம் நல்லா செவக்கவும் செய்யும். ஓகே பாய். இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Take care.